முக்கியமா India ல ஆர்டிஸ்டுக்கு அப்படி ஒரு மரியாதையும் அப்படி இது பண்ணிட்டு இருப்பாங்க. என்னன்னா ஆர்டிஸ்ட் தானே முக்கியம். நீங்க ஆர்டிஸ்ட் கொஞ்சம் அப்செட் ஆயிட்டா, நீங்க தண்ணி குடிக்காம மயங்கி விழுந்துட்டா உங்களுக்கு ஷூட்டிங் பண்ண முடியுமா? அந்த மாதிரி விஷயம். ஆனா அது இந்தியன் டிரெக்டர்ஸ் கிட்ட நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ஆனா அவங்க கிட்ட எல்லாம் அப்படி இல்லை. ஆனா இங்க ஒரு சிலர்கிட்ட அப்படி இருக்கு. சிங்கள இண்டஸ்ட்ரியில உங்களுக்கு தெரியும், எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் அதுதானே, ஈகோ இல்லை, எல்லாரும் ஒரே விதமா தான் பேசுவாங்க, பழகுவாங்க, எல்லாம் இருப்பாங்க. ஆனா Tamil இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப அதெல்லாம் அவங்க வந்து நானா சொல்றேன், அது அவங்க மாத்திக்கணும். அது ஏன் அப்படி இருக்கிறாங்கன்னு தெரியாது. ஒரு பேசுறதாகட்டும், கூப்பிடுறதோ, அந்த பண்ற விஷயங்கள் எல்லாமே எங்களுக்கு தெரியும் தானே. நம்ம வந்து இதை Tamil, நான் வந்து ஜாதி மதம் மொழி பிரிச்சு பார்க்கல. நான் வந்து அந்த நீங்க இண்டஸ்ட்ரி எப்படி இருக்குன்ற டிஃபரன்ஸை மட்டும்தான் சொல்றேன்.
கலை.
அவங்க பண்ற விஷயத்துல நம்ம ஏதாவது கொஞ்சம் இதாயிட்டா நம்மள சொல்லிடுவாங்க, அவங்க பெரிய நயன்தாரா நினப்பு, மனோரமா ஆச்சி நினப்பு, சரண்யா மேடம் மாதிரி நினப்பு அப்படின்னு நம்மளுக்கு பட்டத்தை கொடுத்துருவாங்க. அப்படி இல்லை. முதலா நம்ம ஹம்பிளா தான், எங்களுக்கு தெரியும் தானே நாங்க எவ்வளோத்துக்கு கிரவுண்டடா இருக்கிறோம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும்.